Hello friends, welcome to Malavika house. முருங்கைக்கீரையை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறேன். கடுகு கொஞ்சம் போடுறேன். நறுக்கின வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுடலாம். முருங்கைக்கீரையை போட்டுடலாம். ஒரு மூடி போட்டு மூடி கொஞ்சம் வேக வைக்கலாம். சிம்மில் வச்சு வேக வச்சா போதும். மூடியை திறந்து அடிக்கடி வதக்கி விடலாம். அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய், பூண்டு 4 பல், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றாமல் 2 சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். சுற்றி சுற்றி தேங்காயை அரைச்சி வச்சுருக்கேன். மிக்சி கழுவுன தண்ணியும் அதில் ஊற்றிடுறேன். லைட்டாக ஊற்றின போதும். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணுறேன். இன்னும் ஒரு நிமிஷம் கீரை வசங்கணும். சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். அரைச்ச தேங்காயை இதில் போட்டு பரட்டி விடலாம். ஒரு நிமிஷம் மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாம். இப்போ டேஸ்ட்டான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. முருங்கைக்கீரை பொரியலை இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் ஊற்றி பண்ணணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் கீரை இன்றைக்கி கொஞ்சமாக தான் எடுத்து பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.